இன்றைக்கி வீடியோவில் ஸ்லீவு மாத்திரம் எப்படி சுருக்கம் இல்லாமல் உங்களுக்கு கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து கட் பண்ணி இதில் வந்து காமிக்கிறேன். அதாவது ரொம்ப சின்ன ஸ்லீவு இப்போ அது வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஈஸியாக எப்படி வந்து ப்ளவுஸை போட்டு நம்ம அளவு எடுத்து அதை ஸ்லீவ் கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். கை மாத்திரம் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். உங்களுக்கு ஃபுல்லாக பார்க்குறது கூட கஷ்டமாக இருக்கும். ஸ்லீவ் வந்து சுருக்கம் இல்லாமல் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத மாத்திரம் பார்த்துக்குருவோம். இப்போ இது வந்து வச்சு திருப்புற அளவுக்கு நம்ம வந்து இப்போ நான் அதாவது தையலுக்கு வந்து அரை இன்ச்சு வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ப்ளவுஸை வந்து வச்சு திருப்புறோம் அப்படிங்கிறதுக்காக இந்த கிளாத் வந்து நமக்கு வந்து தேவைப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ ஸ்லீவை வந்து திருப்பிக்கிறங்க. உங்களுக்கு எந்த பக்கம் ஸ்லீவ் கரெக்டாக நீட்டாக வருதோ முடிஞ்ச அளவுக்கு கையை வந்து நல்லா நீட்டாக அயன் பண்ணிக்கிறங்க. இந்த மாதிரி ஸ்லீவை வச்சு எடுக்கிறவங்களுக்கு வந்து நல்ல படிமானமாக இருக்கணும். கை வந்து அதாவது சுருக்கம் கொஞ்சம் கூட இல்லாமல் நீட்டாக வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ஸ்லீவ் வந்து ஒரே மாதிரி வரும். எந்த பக்கமும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து கரெக்டாக இதை மடித்து இந்த மடிப்பு இருக்குது பாருங்கள், அதை வந்து நல்லா நீட்டாக எடுத்து விட்டுக்குருங்க. எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்கு நேராக இதாவது இது வந்து ஆம்கோல் ரவுண்டு, அந்த ஆம்கோல் ரவுண்டுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ இந்த மார்க்கு கண்டிப்பாக நமக்கு வந்து தேவைப்படும். இது வந்து கை சுற்றளவுக்குள்ள அளவு, அதை கரெக்டாக ஒட்டியே அப்படியே வந்து போட்டுக்கிறோங்க. எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒட்டி போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து தையலுக்குள்ள அளவு சேர்த்து வந்து இதையும் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ எத்தனை தையலுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து இதில் வந்து பார்த்துருவோம் எவ்வளோக்கு இருக்குது அப்படின்னு. இப்போ நமக்கு வந்து 3 தையலுக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள், சுற்றளவு. இப்போ ப்ளவுஸோட லென்த்து இப்போ இந்த அளவுக்கு வந்து இது வந்து ப்ளவுஸோட அளவு, அதாவது லென்த்து எவ்வளோ அகலம், லென்த்து எவ்வளோ அதை எடுத்திருக்கோம், கை உயரம். இது வந்து தையலுக்கு வந்து சேர்த்து இதில் வந்து எடுத்துக்கிறோங்க. கை உயரம் ஒரு அரை இன்ச்சு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சி தைப்பீங்களோ அந்த அளவுக்கு இதை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ ஸ்லீவை வந்து எடுத்துருவோம். அவ்வளோதான் கையோட அளவு. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கை வந்து கட் பண்ணணும். இப்போ இந்த தையலுக்கு எடுத்துருக்க பாருங்கள், அதுலேருந்து கரெக்டாக மடித்து வந்து இதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுக்கு நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த தையலுக்கு எடுத்துருக்கோம் பாருங்கள் மேலே, அதுலேருந்து 3.5 இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து கம்மியாக இருக்குது, நான் வந்து அந்த இது மடிஞ்சிருக்கு, அதனால இங்கே வருது அளவு, அந்த அளவு வந்து அப்படியே நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. அதை அப்படியே இதை வளைச்சி இதில் கொண்டு வந்து இதில் ஒன்றாந்து கையை வந்து சேர்த்துருங்க. அவ்வளோதான் ஸ்லீவோட அளவு. இப்போ வந்து நான் கை எவ்வளோ அளவு, உயரம் எவ்வளவு, சுற்றளவு எவ்வளோ அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இந்த இருக்குது பாருங்கள், 5.5 வந்து கை சுற்றளவு, அதாவது 5.5 வந்து கை சுற்றளவு. ஆம்கோல் அளவு பார்ப்போம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. 7 இன்ச்சு இருக்குது ஆம்கோல் அளவு, 1.5 இன்ச்சு வந்து சேர்த்து வருது.
கீழே வந்து அரை இன்ச்சு எடுத்துட்டோம். இதை தையலுக்கு செய்யுது, அதை வந்து சேர்க்காதீங்க. இப்போ மேலேருந்து பாருங்கள், தையலுக்குள்ள அளவு வந்து சேர்ந்து கரெக்டாக 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். 5.5 கை உயரமும் 6 இன்ச்சு வந்து தையலுக்குள்ள உயரமும் வந்து எடுத்திருக்கேன். 3.5 இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு, அதாவது ஆம்கோல் உயரம் வந்து 3.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே நம்ம மார்க் பண்ணி அதை வந்து கட் பண்ணிடணும். நம்ம எடுத்தது தான் அந்த ஆம்கோல் அளவு. அவ்வளோதான். இப்போ ஸ்லீவோட அளவு இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத அதை அப்படியே கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம தையலுக்கு எடுத்திருக்கோம் பாருங்கள், அந்த அளவு வந்து அடையாளப்படுத்திக்கிறங்க. இந்த அளவுக்கு அதே மாதிரி இதையும் வந்து அடையாளப்படுத்திக்கிறங்க. இப்போ நம்ம ஆம்கோல் அளவும் வந்து ஆம்கோல் அளவு வந்து அதையும் வந்து அடையாளப்படுத்திக்கிறங்க. அவ்வளோதான். ஸ்லீவோட உயரம், கையால் அகலம் எல்லாமே இப்படி தான் எடுக்கணும். இப்போ இது வந்து லைனிங் ப்ளவுஸு, அதனால் நான் அரை இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதே நமக்கு வந்து நார்மல் ப்ளவுஸாக இருந்ததுன்னா இப்போ 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு வந்து விட்டு வந்து கட் பண்ணணும். இப்போ இது நமக்கு வந்து வச்சு அதில் திருப்புறதுனால அரை இன்ச்சு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நார்மல் இது லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால அரை இன்ச்சு விட்டுருக்கேன். இதே நீங்கள் வந்து சாதா ப்ளவுஸாக இருந்ததுன்னா நமக்கு வந்து 1 இன்ச்சு டு 1.5 இன்ச்சு வந்து சேர்த்து வந்து கட் பண்ணணும். அது கண்டிப்பாக ஒரு ஸ்லீவ் வந்து தனியாக கட் பண்ணி நான் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதில் வந்து நான் கை வந்து குடஞ்சி வெட்டுறது லாஸ்ட்டாக தான் வந்து குடஞ்சி வெட்டுவேன். அதை வந்து நான் உங்களுக்கு வந்து வரைஞ்சி காமிக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து அப்படியே கரெக்டாக வரும். இதை நான் வந்து லைனிங் ப்ளவுஸுங்கிறனா லாஸ்ட்டாக தான் வந்து வரைஞ்சி குடஞ்சி கை வெட்டுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.